தமிழ்நாடு பேரூராட்சி ஓய்வு பெற்ற அலுவலர்கள் நலன் சங்கம் சேலம் சார்பாக மாநில செயலாளர் திரு இரா பெரியசாமி ஆகிய நான் எனது சங்கத்தினை பற்றி சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகின்றேன். இந்த சங்கம் இரண்டாயிரத்தி பதினெட்டில் தொடங்கப்பட்டு தற்போது ஆறாவது ஆண்டு மாநில பொதுக்குழு கூட்டமாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சங்கம் பதினேழு உறுப்பினர்கள் எங்களது சங்க நிறுவனரும் மாநில முன்னாள் தலை தலைவருமான திரு அமரர் சோ தெய்வநாயகம் அவர்களால் தொடங்கப்பட்டு தற்போது அதாவது பதினேழு உறுப்பினர் தொடங்கப்பட்டு தற்போது நூற்றி முப்பத்தைந்து பதிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களிடம் இருநூத்தி அறுபத்தி நாலு பேர் பதிவு உறுப்பினர் செயல செய்யாத நபர்களுடனும் சேர்ந்து தற்போது இயங்கி வருகிறது. இந்த சங்கத்தின் நோக்கம் பாதிக்கப்பட்ட, அதாவது பணி ஓய்வு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் பிடிங்கிட்டு அந்த கடைசி நேரத்துல தற்காலிக பணி செய்து அதற்கான பலன்களை எதையும் பெறுவதற்கு வாய்ப்பில்லாமல் அரசு செய்வதை தடுத்து பல பலன்களை பெறுவதற்காகவும் இந்த சங்கம் எங்களது முன்னாள் மாநில தலைவர் அவர்களால் தொடங்கப்பட்டது. அவர் அந்த தொடங்கப்பட்ட நிகழ்வுகளிலிருந்து இன்று வரை சுமார் நூறு பேர் அளவிற்கு நாங்கள் இந்த பலன் பயணங்கள் மற்றும் எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுல வந்து அவங்க சில பேர் இறந்துட்டாங்க. அந்த இறந்ததுக்கு பின்னாடி அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மனைவியோ மகனோ அவங்க வந்து உறுப்பினராக சேர்ந்து இன்றளவும் படங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இப்ப வந்து தலைவர் முன்னாள் தலைவர் இறந்ததால இந்த சங்கம் திரு அவருக்கு பதிலாக புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து இப்ப நடக்கிறது. இந்த நிகழ்வுல நம்ம மாநிலத்தின் தலைவராக திரு சடையப்பன் அவர்களும், செயலாளராக இரா பெரியசாமி அவர்களும், மாநில பொருளாளராக திரு அமனுல்லா அவர்களும், மாநில துணைத் தலைவராக திரு க ஆறுமுகம் அவர்களும், மாநில துணைச் செயலாளராக திரு இரா சந்திரகுமார் அவர்களும், நிர்வாக குழு உறுப்பினர்களாக ஏழு நபர்களும் பணி பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் அனைவரும் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் பல்வேறான நிலைகளில் பிரிந்திருந்து அந்தந்த மாவட்டங்களில் நடக்கும் உறுப்பினர்களின் துறை நிகழ்வுகளை எங்களுக்கு தெரியப்படுத்தி எங்கள் மூலமாகவும் நிர்வாக குழு உறுப்பினர் மூலமாகவும் சம்பந்தப்பட்ட அலுவலகங்கள், அதாவது பேரூராட்சி உதவி இயக்குநரகம், சிடிஎம்டிஏ நகராட்சி நிர்வாக ஆணையரகம், செகர தலைமைச் செயலகம், உள்ளாட்சி நிதி தணிக்கைத்துறை போன்ற பாதிக்கப்பட்ட அனைத்து அலுவலகங்களுக்கும் நாங்கள் மாதம் ஒரு முறை அல்லது மாதம் இருமுறை இந்த நிர்வாக குழு சென்று எங்களது கோரிக்கை, அதாவது உறுப்பினர்கள் பாதிக்கப்பட்ட கோரிக்கையை நாங்கள் நேரடியாக தெரிவித்தும் கடிதம் மூலமாகவும் கொடுத்தும் பலன்களை பெற்று அவர்களுக்கு உதவி கொண்டிருக்கின்றோம். இதற்காக சங்கம் வந்து உறுப்பினர்கள் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஒரு வருட சந்தா செலுத்தி செலுத்துகின்றார்கள். இந்த நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட சங்கம் கடந்த ஆறு வருடங்களாக வருடம் ஒரு முறை பொதுக்குழு கூட்டி முறையாக கடந்த ஆறு வருடங்களாக சங்கத்தை புதுப்பித்துக் கொண்டு இருக்கின்றோம். இந்த புதுப்பித்துக் கொண்டு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே ஒவ்வொரு உறுப்பினரும் தன்னால் அடுத்தவங்களுக்கு ஒரு பலனை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த சங்கம் உருவாக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை சங்கத்திற்கு அனைத்து அலுவலகங்களிலும் ஒரு நல்ல மரியாதையும் கிடைக்கிறது. இந்த சங்கம் ஓய்வு பெற்ற அலுவலர்களுக்காக மட்டும் அன்றி தற்போது பணிபுரியும் அலுவலருக்கும் தங்களால் இயன்ற உதவிகளை செய்து வருகிறது. எதையும் எதிர்பாராம எதையும் எதிர்பாராம எந்தவித பண பலன்களையும் எதிர்பாராமல் இந்த சங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது முக்கியமாக குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்வாகும். இந்த சங்கத்தில் உள்ள மாநில நிர்வாகிகள் அனைவரும் ஒரு குடும்பத்தில் உள்ளவர்களைப் போல மாதம் ஒரு முறை ஒவ்வொரு மாதம் பிரதி மாதம் பத்தாம் தேதிக்கு ஒரு ஆய்வுக் கூட்டத்தை நடத்தி அந்த மாதத்தில் என்னென்ன குறைபாடுகள் உள்ளது என்பதை தெரிந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம். இதுல பெரும்பாலான குறைபாடுகள் நீக்கம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த நீக்கம் செய்ததற்கு அந்தந்த மாதத்திலேயும் சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு நன்றி தெரிவித்து கடிதங்களும் கொடுக்கின்றோம். ஒரு சில அலுவலகங்களிலிருந்து நல்ல முன்னேற்றம் வருகிறது. சில அலுவலகங்கள், குறிப்பாக எங்களது பேரூராட்சிகள் துறை இயக்குனர் அலுவலகத்திலிருந்து சரியான, அதாவது கொடுக்கக்கூடிய கடிதங்களுக்கு பதிலறிக்கை கொடுப்பதில்லை. அதை வரலைங்கிறதுக்காக தகவல் உரிமை ஆணையத்தில் கேட்டால் அதுக்கும் பதில் கொடுப்பதில்லை. எதனை கேட்டாலும் தொடர் நடவடிக்கை தொடர் நடவடிக்கை என்ற பெயரில் உள்ளது. எங்கள் சங்கத்தினால் அவர்களுக்கு நிதிநிலை எதுவும் கிடையாது. அதனால இதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இருந்தும் இதோ அந்த காலத்துல சொல்லுவாங்க, கஜினி முகமது பதினேழு முறை படையெடுத்து திடீர்னு வென்றார் அப்படின்னு சொல்ற மாதிரி சோமநாதபுரம் படையெடுப்பை போல நாங்களும் முயற்சி செய்து செய்து செய்துதான் இந்த இந்த நிலைக்கு கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். நாங்க ஆரம்பிச்சப்ப இருந்ததை விட இன்னைக்கு இருக்கிற சங்கம் ஒரு வலுவான கட்டமைப்பு உள்ளது. அதுக்கு ஒரு உதாரணம், கடந்த இரண்டு மூன்று நாட்களாக தமிழகம் முழுமையும் பெய்து கொண்டிருக்கிற மழையே உங்களுக்கு தெரியும். எல்லா இடத்திலையும் பெரும்பாலும் ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது, விமான போக்குவரத்து சர்வீஸ் நிறுத்தப்பட்டது, போக்குவரத்து வாகனம் இந்த பஸ் நிறுத்தப்பட்டது. சென்னை போன்ற சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற அனைத்து இடங்களிலும் மழை நீர் வாய்க்கால்ல ஆறுகள்ல ஓடுற மாதிரி ஓடிக்கொண்டிருக்கிற சூழ்நிலையிலும் இங்கே கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர்த்துக்கு மேலாக உறுப்பினர்கள் திரண்டிருந்து இந்த பொதுக்குழு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதிலிருந்து இந்த சங்கம் திறமையாக செயல்படுகிறது என்பதை நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அதனால ஒவ்வொருவருக்கும் எங்களால உண்டான உதவியை செய்வதற்கு மாநில நிர்வாகிகள் அனைவரும் உறுப்பினர்கள் ஒத்துழைப்போடு செயல்பட்டு வருகின்றோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.